வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 21/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear 1 மணி ஷோ, சரிங்களா? நம்ம வந்து இப்போ வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம ஒவ்வொரு ட்ராவுக்கும் நம்ம வின்னிங் போடலாம், நமக்கு ஃப்ரீ ஆகிட்டோம், சரிங்களா? கண்டிப்பாக இனிமேல் வந்து ஒவ்வொரு ட்ராவுக்கும் நமக்கு வின்னிங் வரும், சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி 1 மணி ரிசல்ட் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமைஞ்சிருக்கு, இதில் வந்து நம்ம துல்லியமாக கொடுக்கலாம். எந்த அளவுக்கு துல்லியமாக கொடுக்கலாம்னா ஓரளவுக்கு 80% உறுதியான வின்னிங் நம்பர் கொடுக்கலாம், சரிங்களா? ஓகே, இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது ஒரே ஒரு ட்ராக்கு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். நாளைக்கு 1 மணி ஷோவுக்கு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். 1 மணிக்கு மேலே வந்து நம்ம 1:45 2 மணிக்குள்ள நாளைக்கு போடுவோம். அதுக்கப்புறம் 6 மணி ஷோ போடுவோம், சரிங்களா? அதே மாதிரி 8 மணி ஷோ போடுவோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நம்ம 3 நம்பர் இருக்குமோ, அந்த 3 நம்பர் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். 263 29, சரிங்களா? அதே மாதிரி 137 50, சரிங்களா? அதே மாதிரி 21 41 13, ஓகேங்களா? இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட இந்த 3 நம்பர். இந்த 3 நம்பர் பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இப்போ கொடுக்குறது தான் கரெக்டான வின்னிங் நம்பராக இருக்கும், சரிங்களா? ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது வந்து நமக்கு ஆல் போர்டில் ஒரு நம்பர் மேட்ச் ஆகும், ஆனால் ஒரு நம்பர் 2 நம்பர் மேட்ச் ஆகும். பட் இருந்தாலும் சரியான ப்ரொவன்சேஷன் அப்படின்னா இதுதான் கரெக்டான மெத்தடில் கொடுக்குறதுனா ஒரு ஒரு ட்ராவும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நம்பர் கொடுக்குறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுதான் வந்து நமக்கு எப்போயுமே சிறப்பான வின்னிங் கொடுக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் பக்கத்தில் பக்கத்தில் போகும், ரொம்ப பக்கத்தில் போகும், சரிங்களா? அந்த மாதிரி, சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து வின்னிங் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? கண்டிப்பாக ஒரு சூப்பர் சூப்பர் வின்னிங்கை கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. 21ஆம் தேதியிலேருந்து எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இதில் ஆல் போர்டு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏ போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுது, சி போர்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து 3ஆம் நம்பருக்கான மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. 3ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 4க்கு 3ன்னு வருமாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும், வரக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இல்லாமலாம் நமக்கு ஒரு நம்பர் வரவே வராது, சரிங்களா? அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 7க்கு 3 7க்கு 4 அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அது மாதிரி மறுபடியும் நமக்கு 5க்கு 1, 0க்கு 3, அதே மாதிரி 9க்கு 0லாம் வந்திருக்கு. அப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே நம்ம ஆள் போலேயும் நம்ம 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். மேபி உங்கள் கணக்கில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம இப்போ கொடுக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போயுமே கொடுக்குற மாதிரி வந்து 3 ரிசல்ட்டு கொட்டு கொடுக்க போகிறதில்ல. இப்போ நம்ம 4-5 ஒரு 2-3 நாளாக கொடுத்தோம் இல்லையா, இது ஒரே ஒரு ரிசல்ட்டு தான், ஒரே ஒரு நம்பர் தான், ஒரே ரிசல்ட்டு. நாளைக்கு 1 மணி ரிசல்ட்டு மட்டும் தான் கொடுக்குறோம், பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், கொஞ்சம் 0 கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், யாருக்கா 0 வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மாதிரி தான் தெரியுது. 0 இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. ஏன்னா 4க்கு 0ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 0க்கு 4 அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 0க்கு 4 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதாவது நம்ம 750, அதே மாதிரி முதல்ல ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 329, அதே மாதிரி வந்து 750 413 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த 413 இந்த 3 நம்பரையும் பேஸை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். அப்போது நமக்கு ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது நம்ம இதில் நாளைய பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஏபிபிசிஎஸ்சி 2 நம்பர் அது அழகாக செட் ஆகும், ரொம்ப பக்கத்தில் செட் ஆகும். சரிங்களா? எப்போ கொடுத்தாலும் ரொம்ப பக்கத்தில் செட் ஆகும். அதே மாதிரி நாளைக்கும் வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எதனால் அங்கே 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா திரும்பவும் எனக்கு 1ஆம் நம்பரே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி அதே இடத்துல 1ஆம் நம்பர் வந்து விழுகணும் அப்படின்னு காமிக்குது. அதாவது இருக்கா அப்படின்னு பாருங்கள். பேசிக்காக 1ஆம் நம்பர் வரணும், அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு 1ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப அதே மாதிரி 1ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதெல்லாம் மாற்ற முடியாது இல்லையா? அதே மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். என்னங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா நீங்கள் இந்த இப்போ வந்திருக்க 413ங்கிற நம்பர் நாளைக்கு அப்படியே ரிட்டர்ன் வரக்கு மாதிரி காமிக்குது. எஸ், அதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சம் மாறுதல் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், அவ்வளோதான். அதே நம்பர் தான் சேம் டைம் அப்படி தான் வருது, அப்படி தான் எனக்கு கணக்கில் வருது. சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அந்த மாதிரி வருது. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதுனா 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல வரணும். எதனாலனா 1ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வந்துடும். எனக்கு அதை தான் நான் ரொம்ப சொல்கிறேன். நான் எப்போயுமே வந்து 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்தாலும் சரி 8ஆம் நம்பர் வந்தாலும் சரி அந்த இடத்துல திரும்ப 1ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இந்த ட்ராவில் காமிக்குது. மேபி உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். ஓரளவுக்கு செட் பண்ணிக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது வருது அப்படின்னு வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த 3 நம்பர் தான் நாளைக்கு அந்த 1 மணி ரிசல்ட்டுக்கு ஒரு செம்மையாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி இந்த ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் ஆல் போர்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் வரணும் அந்த இடத்துல அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு கணக்கில் அந்த மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது இருந்தால் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் இந்த ஒரு ட்ரா மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன கொஞ்சம் அப்டேட்டில் இல்லை, நம்ம தொடர்ந்து அப்டேட்டில் இருந்தால் கொஞ்சம் மாற்றும். ஆனால் இன்றைக்கி இருந்தாலும் இந்த ட்ராவில் நமக்கு வின்னிங் இருக்குது. கண்டிப்பாக தொடர்ந்து கொடுக்கும்போது நமக்கு இன்னும் கூட இன்னும் ஃபயராக கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். சரிங்களா? இப்போ தான் நம்ம லீவெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கோடு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக கொஞ்சம் ஃபயராக நம்ம வின்னிங் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 312 அப்படின்னு வரலாம் அப்படின்னு எனக்கு தோணும். என்னோடய கணக்கில் காமிக்குது, என்னோடய டோனில் இப்படி தான் கிடைக்குதுங்க. 312 இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு 312 எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா என்னங்க 3க்கு 2 வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் நிறையா வரும். 0க்கு 3, அதே மாதிரி 9க்கு 0, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் வராமல் வரவே வராதிங்க பாருங்கள். இப்போ நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2க்கு 1 கொடுத்துருக்காங்களா? அது திரும்ப என்ன கொடுத்துருக்காங்க? 1க்கு 2 திரும்ப கொடுத்துருக்காங்களா? 1க்கு 3, 1க்கு 3 கூட ஆக்சுவலாக எல்லா டைம் வரக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் 1க்கு 2 அப்படிங்கிறதுல என்ன கணக்கு? நம்பரே இல்லை தானே, அப்போ கண்டிப்பாக வரும் தானே. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். நம்ம எப்போயுமே டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே ஸ்ட்ராங்காக வின்னிங் வந்துகிட்டே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் இது மட்டும் கிடையாது, இந்த 3 ட்ரா அதிகமாக வருது இல்லை, ட்ரா அதிகமாக வரதில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுவும் டஃப்பு தான், இல்லை ஈஸிலாம் சொல்ல முடியாது. அதில் விளையாண்டுட்டே இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ரொம்ப இதாக இருக்காது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 2 நம்பர் நீங்கள் சி போர்டில் போட்டால் கொஞ்சம் சேஃபாக தப்பிச்சிக்கலான்னு தோணுது. 4ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் வந்து 2 இருக்கணும், இல்லைன்னா 4 இருக்கணும். இது ரெண்டுமே நாளைக்கு சி போர்டில் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏதாவது உங்களுக்கு இது செட் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். 2ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 4ஆம் நம்பராக இருக்கணும் சி போர்டு அப்படின்னு எனக்கு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் ஆட்சேபனை இல்லைன்னா கூட நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப அதே இடத்துல வந்து 3க்கு 4ன்னு உட்காரலாமா அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 4 நம்பர் 3ஆம் நம்பருக்கு 4 நம்பரு, இல்லை 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வச்சு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லணும்னா ஒரு 4ஆம் நம்பருக்கு ஒரு 3ஆம் நம்பரும், ஒரு 3ஆம் நம்பருக்கு ஒரு 2ஆம் நம்பர். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு ஒரு 3, ஒரு 3க்கு ஒரு 4. சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்க்கோம். இந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். இல்லை 8ஆம் நம்பர் உள்ள இடையில கூட வச்சு கூட 8 8 அப்படின்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 1ஆம் நம்பர் வச்சு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வேணாலும் வைக்கலாம். 314ன்னு வைக்கலாம், இல்லை 382ன்னு வைக்கலாம். பட் ஆக மொத்தத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது 438 அப்படிங்கிற இந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இல்லைங்க நீங்கள் சொன்ன நம்பர் தப்புங்க, 1ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குதுன்னா எடுத்துங்க. இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நீங்கள் இந்த 4 நம்பருக்குள்ளே வின்னிங் 2 நம்பர் இருக்குது. 2 நம்பர் வின்னிங் நம்பர் உள்ளே இருக்குது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். நம்ம கொடுத்தா எப்பயுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். இந்த 2 நம்பர் இதை நான் இதுக்குள்ளே 2 நம்பர் நமக்கு வின்னிங் நம்பர் இருக்குது. கன்ஃபார்ம் வின்னிங் நம்பர் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக எடுத்து வந்துருக்குறோம். தெளிவாக எடுத்துகிட்டு வந்தனால தான் கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். ஸ்ட்ராங்காக இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். பாருங்கள், நேற்று சொன்ன மாதிரி கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்து போடுங்கன்ட்டு விட்டு போயிடுவோம். நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது. 341 அப்படிங்கிற அதாவது 4381ங்கிற நம்பருக்குள்ளே ஸ்ட்ராங்கான வின்னிங் நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.